ஒரு யூடியூப் சேனல் ஊடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு யூடியூப் சேனலில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் நான் கதைக்க வர வந்திருக்கிறேன். நான் அந்த யூடியூப் சேனலில் ஒரு சப்ஸ்கிரைபராக இருக்கிறேன். கண்டிப்பாக அந்த சகோதரத்துக்கு இந்தியா தேசத்தில் உங்கள் மீனவன் என்று சொல்கிற ஒரு யூடியூப் சேனல், நான் அதில் வந்து நடுவில் பார்க்குறேன். நான் அந்த சகோ அந்த சகோதரன் வந்து மீனெல்லாம் போடுவார். மற்றது நிறைய அந்த மீன்களை சமைச்சு என்னென்ன மீன் அந்த சம்பவங்கள் எல்லாம் சொல்லுவார். நல்லா இருக்கும். உண்மையில ஒரு நல்ல ஒரு படைப்பாளி, நல்ல ஒரு தொழிலாளி, அதை விட பிரயாசம் உள்ள ஒரு சகோதரன். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு அந்த நான் என்ன சொல்ற, அவர் மீன் கடல்ல பிடிக்கும் பொழுதெல்லாம் போட்ட வீடியோ எல்லாம் பார்க்குறோம் நாங்கள். அதை விட அவர் அந்த கடை ஓப்பன் பண்ணி கொடுக்கும் பொழுது, கடை ஓப்பன் பண்ணும் பொழுதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். உண்மையிலே அந்த சகோதரன் பிரியாசம், அதை விட அந்த சகோதரனுடைய திறமையை விட அவர் படிக்கலை என்று நடுவலும் சொல்றவர் உண்மையிலேயே அவர் ஒரு புத்திசாலி. ஏன்னு சொன்னால் அந்த மீனெல்லாம் பிடிச்சி காட்டுவார். அதை விட அந்த சகோதரன் வந்து ஒரு அஞ்சு சகோதரர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கிறார். அவர்கிட்ட யூடியூப் சேனல் சேனல் நல்ல சப்ஸ்கிரைபர் இருக்குது. அதை விட அவர் வேலை செஞ்சு அந்த அதில் கடையெல்லாம் ஓப்பன் பண்ணவர் எல்லா இடங்களிலும். உங்கள் மீனவன் என்று சொல்கிற ஒரு ச மீன் கடையெல்லாம் நல்ல ஒரு உண்மையிலே பார்க்கும் பொழுது ஒரு சந்தோஷமா இருக்கும். சிரிச்சு கொண்டே இருப்பான் அந்த சகோதரம். உண்மையிலேயே அந்த யூடியூப் சேனலை பார்க்குற நீங்கள் அவருக்கு இந்த வீடியோ நான் சற்பணமாக அவருக்கு வழங்குகிறேன். அந்த சகோதரத்துக்கு அங்கே உள்ள லோயர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் அவருக்கு ஹெல்ப் பண்ண வேணும். ஏன்னு சொன்னால் உங்கள் மீனவன் என்று அந்த ப முழு பேருக்குரிய நபர் அந்த சகோதரன் தான். ஏன்னு சொன்னால் அந்த அவர் வந்து செய்த அந்த திறமை நிமித்தம்தான் அந்த அவருடைய அந்த யூடியூப் ஊடாக, அதை விட அங்கே இந்தியாவில் வெளி மாவ மா மாவட்டங்கள் எல்லாம் அவர் க கடையை ஓப்பன் பண்ண இது இருக்கிறார். கண்டிப்பாக அந்த கடையெல்லாம் வந்து மறுபடியும் அந்த தம்பிக்கு கிடைக்க வேணும். நல்ல லோயர், நல்ல ஆட்கள் நீங்கள் கதைச்சு அந்த தம்பிக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கோ. ஏன்னு சொன்னால் உங்கள் மீனவன் என்ற அந்த ஒரு நான் ஒரு த என்ன சொல்கிறேன் பார்க்குறோம் நாங்கள் நல்லா கதைப்பார் அவர். நல்ல அந்த அந்த என்ன சொல்றது யதார்த்தமானதை செய்வினம். மற்றவே மாதிரி மேக்கப் பண்ணி அப்படி இப்படி இல்லாமல் உண்மையானதை ஒரு மீனவனா அந்த சகோதரம் செய்கிறது நாங்கள் அதை பார்க்குறோம். நான் கண்டிப்பாக அந்த சகோதரத்துக்கு இந்தியாவில் இருக்கிற சட்ட வல்லுநர்கள் அவருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும். அவர்கிட்ட கடையை மறுபடியும் அந்த சகோதரத்துக்கு கொடுக்கணும். இது எங்களுடைய அன்பான வேண்டுகோள். சகோதரம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாத, துரோகத்தால் விழுத்தப்பட்டுட்டேன் என்று அடிக்கடி நான் பார்க்கும் பொழுது சொல்லியிருக்கிறீர்கள். கண்டிப்பாக அப்படி ஒன்றும் ஏமாற்றப்பட மாட்டீங்க. உண்மையாய் உழைத்தவர்கள் ஒரு நாளும் ஏமாந்து போக மாட்டார்கள். கண்டிப்பாக மறுபடியும் உங்களுக்கு அந்த கடை கிடைக்கும். ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்கோ. உங்களுக்காக எங்களுடைய ஆதரவு, என்னுடைய ஆதரவு உங்களுக்கு எப்பவும் இருக்கும். சகோதரனே, உங்கள் மீனவனுடைய யூடியூப் சேனலுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அதை விட அந்த சகோதரத்தின் கடை அவ்வளவும் ஒரு ஏமாற்றப்பட்டிருக்கிறார் அந்த சகோதரன். அவருக்காக அந்த ஏமாற்றின சகோதரர்களை மன்னித்து அவருடைய கடை, அவருடைய பேர் அனைத்தையும் மறுபடி கொடுத்து அந்த உங்கள் மீனவன் என்ற அந்த யூடியூப் சேனலூடாக அவர் செய்த இவ்வளவு திறமையான காரியங்கள், உயிரை பணயம் வச்சு கூட அந்த மீன்களை அந்த கடலுக்கு போய் பிடிப்பார்கள். உண்மையிலே அது பாராட்டத்தக்க விஷயம். கண்டிப்பாக சகோதரனே, உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. எப்பொழுதும் உங்களோட யூடியூப்பில் நாங்கள் சப்ஸ்கிரைபராக இருக்கிறேன். கண்டிப்பாக அந்த கடையும் நீங்கள் மறுபடியும் ஓப்பன் பண்ணுவீங்க. நாங்கள் கண்டிப்பாக மறுபடியும் யூடியூப்பில் உங்களை பார்ப்போம். உங்களோட அந்த பழைய சிரிப்போட. ஏமாந்தவர்கள் நல்லவர்களும் அல்ல, ஏமாத்தி ஏமாத்திட்டேன் என்று சொல்கிற நீங்கள் நல்லவர்களும் அல்ல. ஆனால் ஏமாந்த சகோதரன், நீங்கள் கவலைப்படாதீங்க, மறுபடியும் உங்களுக்கு அது கிடைக்கும். மறந்து போகாமல் அந்த அங்கே உள்ள இந்தியாவில் உள்ள சட்ட வல்லுநர்கள் அந்த சகோதரத்துக்கு உதவி செய்யுமாறு உங்களிடம் எங்களுடைய அன்பான வேண்டுகோளை நாங்கள் வைக்கிறோம். ஓகே, உங்கள் மீனவன் சந்தோஷமா இருங்கோ. மறுபடியும் உங்கள் கடை உங்களிடம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். நான் belgium த்தில இருந்து ஜெஜீவன். வெயிட்.